அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் மொத்தம் 39 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் 7 தொகுதிகள் தனித்தொகுதி. அதாவது தனித்தொகுதி என்றால் அதில் தலித் என தம்மை சொல்லிக்கொள்ளும் பட்டியல் இனத்தவர் மட்டுமே போட்டியிட முடியும், பிறர் போட்டியிட முடியாது. அதே நேரம் மற்ற 32 தொகுதிகளிலும் தலித்துக்கள் போட்டியிடலாம். ஆக தமிழ்நாட்டில் இருக்கும் 39 தொகுதிகளில் 20%, அதாவது 5இல் 1 தொகுதியில் தலித் தவிர வேறு எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று அந்த தொகுதி மக்களுக்கு நல்லது எதையும் செய்ய முடியாது. தகுதி இருக்கிறதோ இல்லையோ, ஒருவன் பிறந்த ஜாதி அடிப்படையில் மட்டுமே தலித் வேட்பாளரை அந்த மக்கள் தேர்ந்தெடுத்தாக வேண்டும். எத்தகைய அநீதி இது பாருங்கள். இதை எதிர்த்து அனுமதி மறுக்கப்படும் பிற ஜாதியினர் தேர்தல் கமிஷன், Supreme court, பிரதமர், ஜனாதிபதிக்கு கடிதம் எழுத வேண்டும். நாடு தழுவிய போராட்டம் வேண்டும். சாதி இல்லை சாதி இல்லை என சொல்லிக்கொண்டு நம் அடிப்படை உரிமை பலவற்றில் கை வைத்து தான் மட்டும் முன்னேற துடித்து நாட்டை முன்னேற விடாமல் செய்யும் குள்ள நரிகளின் சதி திட்டத்தை முறியடிக்க வேண்டும். உதாரணத்திற்கு நாடார்கள் பெரும்பான்மையாக வாழும் கன்னியாகுமரி தொகுதி சுழற்சி முறையில் தனி தொகுதியாகிவிட்டால் நாட்டை ஆள தகுதியில்லா திருடர்கள் திருமாவளவன் அல்லது 2G ராசா அல்லது முகந்தரியா முட்டாள் எவனையாவது தேர்ந்தெடுக்க அவன் பிறந்த ஜாதியின் அடிப்படையில் நம்மை கட்டாயப்படுத்தும் ஒரு சட்டம் எத்தகைய அநீதி என உணருங்கள். திருமாவளவனோ ஆ ராசாவோ போட்டியிடக்கூடாது என சொல்லவில்லை நாம். அவர்களுக்கு இருக்கும் உரிமை அனைவருக்கும் வேண்டும் அந்த தொகுதியில் என்கிறோம். சிறிதும் நியாயமில்லாத தனி தொகுதி கயமைத்தனத்தை அடியோடு ஒழிக்கும் நம் போராட்டத்தை இப்போதே ஆரம்பிப்போம். நன்றி.